வெயில் இருந்த நீங்கள் தலைமைச் செயலகம் இப்போ வந்திருக்கிற வெப் சீரிஸ் உங்களுடைய தனித்துவம் அப்போ இருந்து ஆரம்பிச்சு இந்த படைப்பு வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நம்மளுடைய தனித்துவம் வருவதற்காக தான் ஒவ்வொரு முறையும் போராட வேண்டியிருக்கு. அப்புறம் வெயில் மாதிரி ஒரு படத்தில் ஒரு பேர் கிடைச்ச பிறகு அந்த வசந்தபாலங்கிற பேரை காப்பாற்றுறதுக்கு தான் என்னுடைய பயணமே இருக்குது. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவரை காப்பாற்றுறது தான் என்னுடைய வேலையாக நான் நினைக்கிறேன். ஸோ சினிமாவில் சாதிக்கணுங்கிற வெறி, வசந்தபாலன்னா யாருன்னு தெரியணுங்கிற வெறியோட வேலை பார்த்த ஒருத்தர்.
அவருக்கும் இவருக்கு என்ன வித்தியாசம்?
அவருக்கு வந்து பயம்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது ஆக்சுவலாக. அவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கதையை சொல்லணும், ஸ்ட்ராங்காக செல்லுலாய்டில் தன்னுடைய பேரை பதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆழமான வெறித்தனமான ஒரு எண்ணம்னு வச்சுக்கோங்களேன். ஜி வந்ததில் ஹையஸ்ட் ஸ்ட்ரீமிங் வந்து தலைமைச் செயலகம் தான். அவங்க அஃபிஷியலாக ஒரு நம்பர் சொல்கிறாங்க, 150 மில்லியன் மினிட்ஸ். அன்அஃபிஷியலாக இப்போ டெலகிராமில் டவுன்லோட் பண்ணி, டொரண்டில் டவுன்லோட் பண்ணி பார்த்தவங்களுடைய மினிட்ஸ் பார்த்தோம்னா ஒரு 1000 மில்லியன் மினிட்ஸ் இருக்கும்.
தலைமைச் செயலகம் யாருடைய அதிகாரத்தை காண்பித்தது?
நான் அதிகாரம் என்பது என்ன சொல்கிறேன்னா, ஒரு 44 உயிர்கள்லேருந்து தப்பிச்ச ஒரு பெண் குழந்தை அதிகாரத்தை கைப்பற்றுவது தான் என்னுடைய கதையினுடைய எண்ணம். ஸோ எப்பயுமே நான் எளிய மக்கள் அதிகாரத்தை அடைவனும் அப்படிங்கிறது தான் நான் என்னுடைய எண்ணமாக இருக்குது.
தப்பு செஞ்சவங்களுக்கு அதிகாரம் கொடுக்குறீங்க, ஏன்?
யார் தப்பு செஞ்சிருக்கான்னு சொல்கிறேன்?
அவங்களுக்கு பின்னணியில அவங்களுடைய வரலாறு பார்க்கும் பொழுது நிறைய குற்றங்கள் செஞ்சிருக்காங்க. அவங்களும் ஒரு பயங்கரவாத மனநிலையில் இருந்திருக்காங்கல்ல.
நேதாஜி அவர்கள் வந்து அவங்களுடைய பாதை என்பது ஒரு ஆயுதம் ஏந்திய ஒரு போராட்டம். இப்போ ஒருவேளை இங்கே வந்து நேதாஜி வெற்றி அடைஞ்சு அவர் முதல் பிரதமராக வந்தால் அவரை நம்ம என்னன்னு சொல்லுவோம். உங்கள் நியாயம் என்பது என் நியாயம் கிடையாது, ஏன் நியாயம்ங்கிறது உங்களுடைய நியாயம் கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் நியாயத்தினுடைய விகிதாச்சாரம் மாறுபட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்போ நாடுகள் எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் ஒரு எது நீதியோ எது நியாயமோ எது சட்டமோ அது வந்து கனடாவில் கிடையாது, ஸ்ரீலங்காவில் கிடையாது, இஸ்ரேலில் கிடையாது, ஈரானில் கிடையாது. ஸோ இப்படி நியாயங்கள் நாடுகளுக்கு நாடுகளுக்கு, ஏன் ஊர்களுக்கு ஊர்களுக்கு கூட மாறுபடுது. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு நியாயத்தை பொது நியாயமாக நாம் பார்க்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
I am a successful commercial director அப்படிங்கிறத நீங்கள் இந்த படம் மூலமாக டிக்ளேர் பண்ணிட்டீங்களா?
நீ இந்த டைட்டிலில் பற்றி நான் எப்பயுமே கவலைப்பட்டதில்லை சார். இந்த கமர்ஷியல் டைரக்டரா, கிளாசிக் டைரக்டரா, ஆர்ட் டைரக்டரா அப்படிலாம் கவலைப்பட்டதில்லை. நான் ஒரு படத்தை இப்படி ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஆடியன்ஸாக இல்லை விமர்சகர்களாக ஒரு கிரெடிட் எனக்கு கொடுத்துப்பாங்க. நான் அந்த கிரெடிட்டுக்காக நான் என்னுடைய பொசிஷன் என்பது ஒரு டைரக்டர் தான்.
ஆல்பத்திலிருந்து வெயில், வெயிலிருந்து அங்காடி தெரு, இப்போ தலைமைச் செயலகம் ரொம்ப லாங் ஜம்ப் பண்ணிட்டீங்களே.
மகிழ்ச்சி சார், ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் நீங்கள் படம் பண்ணுவீங்களா மாட்டீங்க?
இது எல்லாமே ஸ்கிப் பண்ணலாமே சார், ஏன் சார் இது?
வணக்கம் நண்பர்களே. வெயில் முதல் தலைமைச் செயலகம் வரை இயக்குனர் வசந்த பாலனை இயக்குவது யார்? அவர் இயக்கிய படங்கள் என்ன தாக்கத்தை கொடுத்தன? அடுத்து என்ன காத்திருக்கிறது? இதை பற்றி பேசுவதற்காக இயக்குனர் திரு வசந்த பாலன் இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு வசந்த பாலன்.
வணக்கம் சார்.
வெயிலிருந்து தலைமைச் செயலகம், இது எல்லாமே உங்களுடைய படங்களுடைய ஆல்பம் அப்படின்னு சொன்னா முதல் படம் உங்களுக்கு. வெயிலிருந்து நீங்கள் தலைமைச் செயலகம் இப்போ வந்திருக்கிற வெப் சீரிஸ், நீங்க இருக்கீங்களா வெயிலிருந்து தலைமைச் செயலகம் வரைக்குமே?
ஆமாம், கண்டிப்பாக சார்,
உங்களுடைய தனித்துவம் அப்போ இருந்து ஆரம்பித்து இந்த படைப்பு வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக என்னுடைய எல்லா படைப்புலையும் வந்து என்னுடைய தனித்துவம் இல்லாமல் ஒரு படைப்பை என்னால் கண்டிப்பாக செஞ்சிட முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் இந்த ப்ராஜெக்டுக்காக ஒரு ப்ராஜெக்டுக்காக வெயிட் பண்ணுறோம், ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ அப்போம்போது நம்மளுடைய தனித்துவம் வருவதற்காக தான் ஒவ்வொரு முறையும் போராட வேண்டியிருக்கு. அப்புறம் வெயில் மாதிரி ஒரு படத்தில் ஒரு பேர் கிடச்ச பிறகு அந்த பேரை தக்க வைக்கிறதுக்கு தான் ஒவ்வொரு படமும் நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அந்த வசந்தபாலங்கிற பேரை காப்பாற்றுறதுக்கு தான் என்னுடைய பயணமே இருக்குது. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, அவரை காப்பாற்றுறது தான் என்னுடைய வேலையாக நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் என்னுடைய பயணம் என்பது அந்த வசந்தபாலன் வெயில் பண்ண வசந்தபாலனை காப்பாற்றுறது தான் என்னுடைய வேலை. நான் வந்து அவருடைய ஒரு பாதுகாவலன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய இன்னொருத்தர், அவருடைய பாடி கார்டு எப்படி வேணால் வச்சுக்கலாம். நான் வந்து அந்த வசந்தபாலன் பேருக்கு எந்த களங்கமும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன்.
அவருக்கும் இவருக்கு என்ன வித்தியாசம்?
அவர் எந்த பயமும் இல்லாமல், அப்போ அவருக்கு கல்யாணம் ஆகலை, சினிமாவில் சாதிக்கணுங்கிற வெறி, வசந்தபாலன்னா யாருன்னு தெரியணுங்கிற வெறியோட வேலை பார்த்த ஒருத்தர். அவருக்கு வந்து பயம்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது ஆக்சுவலாக. அவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கதையை சொல்லணும், ஸ்ட்ராங்காக செல்லுலாய்டில் தன்னுடைய பேரை பதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆழமான வெறித்தனமான ஒரு எண்ணம்னு வச்சுக்கோங்களேன். தன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது. ஸோ அதுதான் அந்த வெயிலில் இருக்க இந்த வசந்தபாலன் ஆக்சுவலாக.
அவரை நீங்கள் பாதுகாக்கிறீங்களா இன்னும்?
ஆமாம், என்னென்னா அந்த வெறி குறைஞ்சிராம, அவர் ஒரு பேர் வாங்கியிருக்கார் அந்த படத்தில், அந்த நேம் ஸ்பாயில் ஆகிடாமல், அப்புறம் அது நிறைய பேருடைய தமிழர்களுடைய வாழ்க்கைக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே போன ஒரு நேமை எக்காரணத்தை கொண்டு ஸ்பாயில் பண்ணிடாமல் ஒன்றை பாதுகாக்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த வேலையை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
தலைமைச் செயலகம் அந்த வசந்த பாலனை, அந்த வசந்த பாலனுடைய பெயரை காப்பாற்றிருக்கு நினைக்கிறீங்களா?
நீங்கள் ஸோ ரிவ்யூவராக நீங்களே சொல்லுங்கள், இந்த கேள்விக்கு பதிலை நான் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய வேலையை ஒழுங்காக செஞ்சுருக்கேன். ஸோ எப்படி அது காப்பாற்றப்பட்டிருக்கா அப்படிங்கிறத ரிவ்யூ தான் சொல்லணும்.
இல்லை, நீங்கள் சொன்னீங்க அந்த வசந்த பாலனை நீங்கள் காப்பாத்துறீங்க அப்படின்னு நீங்களே சொன்னீங்க. அவரை நான் காப்பாற்றணும், அவர் ரொம்ப சுதந்திரமாக திங்க் பண்ணக்கூடியவர், இயல்பாக கலைப்பூர்வமாக செயல்படக்கூடியவர், அவருடைய பேருக்கு களங்கம் வராமல் நான் காப்பாற்றணும்னு சொன்னீங்க. அதனால நீங்கள் அவரை காப்பாற்றிருக்கிறீர்களா தலைமைச் செயலகத்தில்?
இல்லை, இப்போ என்னென்னா ஒரு ப்ராடக்ட் செய்கிற வரைக்கும் அதை எவ்வளோ நேர்மையாக செய்யணுங்கிறதான் என்னுடைய நோக்கம். அந்த ப்ராடக்ட்டுக்கு நேர்மையாக இருக்கிறது, அந்த கதைக்கு நேர்மையாக இருக்கிறது, அந்த அதுக்குள்ளே இருக்கிற நேர்மையை அப்புறம் ஒழுங்காக அந்த ப்ராடக்டை உருவாக்குறது, இதுதான். இப்போ அது வந்து எப்படி ஒரு ப்ராடக்ட் வந்து மக்கள்கிட்ட தாக்கத்தை ஏற்படுத்துது, இல்லை ஏற்படுத்தாமல் போகுது, இல்லை ரொம்ப நாள் கழிச்சு தாக்கத்தை ஏற்படுத்துது, இப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே மாறிக்கிட்டே இருக்கும் ஆக்சுவலாக. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே இது எல்லா டேரக்டருக்கும் பொருந்தும், எல்லா ப்ராடக்ட்டுக்குமே பொருந்தும்னு சொல்லுவேன். எல்லா படைப்பு தமிழ் கலைப்படைப்புக்குமே பொருந்தும். இப்போ சில பேர் ஒரு பெரிய கே பாலச்சந்தர் அவர்கள் சொன்னாவே ஒரு 3 படம் சொல்லுவாங்க, பாரதிராஜா அவர்கள் சொன்னால் 4 படம் தான் சொல்லுவாங்க, மணி சார் சொன்னால் ஒரு 3 படம் சொல்லுவாங்க அப்படின்னு அவங்களுடைய பெஸ்ட்டு 3 மட்டும் தான் சொல்லுவாங்க, மிச்சதெல்லாம் விட்டுருவாங்க.
ஸோ அதனால் நம்ம ஒரு ப்ராடக்டை எவ்வளோ சின்சியராக அட்டன் பண்ணியிருக்கிறோங்கிற வரைக்கும் தான் என்னுடைய வேலை. அந்த ப்ராடக்ட் எவ்வளோ தூரம் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்குறது வந்து என்னுடைய வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். அது உண்மையிலேயே மக்கள் கிட்டத்தட்ட வந்து ஜி வந்ததில் ஹையஸ்ட் ஸ்ட்ரீமிங் வந்து தலைமைச் செயலகம் தான்.
தலைமைச் செயலகம் ஒரு மாபெரும் வெற்றி.
ஜியில் வந்ததில் ஹையஸ்ட் இப்போ வந்து அவங்க அஃபிஷியலாக ஒரு நம்பர் சொல்கிறாங்க, 150 மில்லியன் மினிட்ஸ். அன்அஃபிஷியலாக இப்போ டெலகிராமில் டவுன்லோட் பண்ணி, டொரண்டில் டவுன்லோட் பண்ணி பார்த்தவங்களுடைய மினிட்ஸ் பார்த்தோம்னா ஒரு 1000 மில்லியன் மினிட்ஸ் இருக்கும். வெவ்வேறு நாடுகளில் தெரியாது. ஸோ அப்படின்னு பார்க்குறப்ப ஓவராலாக ஒரு பெரிய சக்ஸஸை தலைமைச் செயலகம் அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரிட்டிக்கலாக ஒரு அவ்வளோ ரிவ்யூஸ், அவ்வளோ நல்ல ரிவ்யூஸ் வந்துச்சு. அப்புறம் எல்லா கட்சி சேர்ந்த நண்பர்கள் எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. கவர்மெண்ட் அஃபிஷியல்லேருந்து நிறைய பேர் சொன்னாங்க. அப்புறம் நிறைய ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணிக்கிட்டே டெய்லி ஏதாவது ஒரு முக்கியமான கால் எனக்கு வரும். ஸோ அப்படி விஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து ஒரு அங்காடி தெரு படம் ரிலீஸ் ஆனப்போ எனக்கு எந்த அளவுக்கு ஒரு பாராட்டு கிடச்சிச்சோ அதே அளவுக்கான பாராட்டு நான் தலைமைச் செயலகத்துலேயும் எனக்கு கிடச்சிச்சு.
நீங்கள் உங்கள் இப்போ பதிலில் ஒரு வார்த்தை நல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுத்தமாக நல்ல ரிவ்யூஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க. அந்த கேள்விக்கு நான் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு, தலைமைச் செயலகத்தில் வெயில் அடித்ததா?
வெயில்னா என்னன்னு சொல்கிறது வந்து, வெயிலுங்கிறது வந்து ஒரு நியூ வேவ் அப்படின்னு தான், அப்படி தான் நான் எடுத்துக்க முடியும். ஸோ அந்த நியூ வேவ் அடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த கதையில் அப்படி ஒரு நியூ வேவ். வெயில்னா வெயிலினுடைய படம் இல்லை, அதாவது தோல்வியுற்ற ஒரு மனிதனை பார்த்த பார்வை தான் அந்த வெயில் ஆக்சுவலாக. So that is a new point of view, எப்படி வேணால் வச்சுக்கலாம், விஷன் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஸோ அது மாதிரி இந்த படத்தில் குற்றம் செய்த ஒரு முதல்வரை அது குற்றமாக இல்லையா ஊழலா இல்லையான்னு பார்க்குறத தாண்டி அவர் மனசுக்குள்ளே போய் ஒரு பார்வை இருக்கு இல்லையா, அது நியூ டைமென்ஷன், நியூ பார்வைன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து எப்பயுமே ஒரு புது பார்வையை வைக்கணும்னு நினைப்பேன். வழக்கமாக ஒருத்தங்க வைக்கிற பார்வை இல்லாமல் வைக்கணும். வெயிலுங்கிறது அந்த பார்வை தான். இப்போ எல்லாருமே மழையை கொண்டாடுற நேரத்தில் நான் வெயிலை பார்த்தேங்கிறது ஒரு விஷன். ஸோ அந்த விஷனை நான் ஒவ்வொரு படத்துலையும் நான் வெவ்வேறு விதமாக வச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன்.
விஷன் உங்களுடைய நோக்கு, உங்களுடைய தனித்துவத்தோடைய உங்கள் பார்வை, அது எல்லா படத்திலையும் வச்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த வெப் சீரிஸில் தலைமைச் செயலகத்திலையும் உங்களுடைய நீங்கள் வச்சிருக்கிற ஒரு விஷன், அது தமிழில் தொலைநோக்கு பார்வைன்னு சொன்னால் அது கொஞ்சம் டைல்யூட் ஆக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிற அந்த அந்த தொலைநோக்கு உங்களுடைய ஒரு புள்ளி, அதை நாங்கள் அதில் வச்சுருக்கீங்க. நிறைய ரிவ்யூஸ் வந்துச்சு, நிறைய பேர் முக்கிய புள்ளிகளை பாராட்டாங்க, பல கட்சிக்காரர்கள் பாராட்டினாங்க அப்படின்னு நீங்கள் இப்போ சொன்னீங்க. முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே பாராட்டுறாங்க அப்படின்னு.
உங்க பேச்சிலேயே இப்போ நீங்க ஏன் அதை முக்கியத்துவம் படுத்துனீங்க அப்படின்னா, குற்றம் செய்த முதலமைச்சர் குற்றம் செஞ்சிருக்கிறாரு, அவருக்குள் இருக்கிற மனசை நான் இதுல பதிவு பண்ணியிருக்கிறேன், அவரை ஒரு மனிதனாக காட்டியிருக்கிறேன். தலைமைச் செயலகம் என்பது ஒரு அதிகார வர்க்கத்துடைய மேல் பீடத்தில் இருப்பவருடைய உளவியல் தொடர்பானது. வெயிலும் உளவியல் தொடர்பானது தான், அங்காடி தெருவும் உளவியல் தொடர்பானது தான். எல்லார்கிட்டையும் ஒரு அதிகார மேலாண்மை காட்டுற படங்கள் நீங்க பண்ணியிருக்கீங்க. தலைமைச் செயலகம் யாருடைய அதிகாரத்தை காண்பித்தது? மேல் மட்டத்தில் இருப்பவர்கள் அதிகாரமா, இல்லை சாதாரண மக்களுடைய அதிகாரத்தை காமிச்சது?
இதனுடைய கோர் புள்ளி என்னன்னா, நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன் என்னன்னா, தஞ்சை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட 44 உயிர்களிலிருந்து தப்பித்த ஒரு பெண் குழந்தை வெஸ்ட் பெங்கால் போய் அங்கே படித்து, டெல்லி JNUவில் படித்து அதிகாரத்தை கைப்பற்றுறது தான் அந்த கதை என்னுடைய அடி நாளம். ஸோ எப்பயுமே என்னுடைய எண்ணம் என்பது எளிய மக்களிலிருந்து எழுகிற ஒரு குரல் தான் அந்த இடம். ஸோ அதை தான் இந்த கதையினுடைய அண்டர்லைன். நான் அதிகாரம் என்பது என்ன சொல்கிறேன்னா, ஒரு 44 உயிர்கள்லேருந்து தப்பிச்ச ஒரு பெண் குழந்தை அதிகாரத்தை கைப்பற்றுவது தான் என்னுடைய கதையினுடைய எண்ணம். ஸோ எப்பயுமே நான் எளிய மக்கள் அதிகாரத்தை அடைவனும் அப்படிங்கிறது தான் நான் என்னுடைய எண்ணமாக இருக்குது.
சரி, நீங்க சொன்னீங்க தப்பித்த ஒரு குழந்தை, 44 குழந்தைகளை தப்பித்த ஒரு குழந்தை அதிகாரத்தை கைப்பற்றுவது.
44 குழந்தைகளை 44 உயிர்கள்.
44 உயிர், 44 உயிர்களில் ஒரு குழந்தை அதிகாரத்தை கைப்பற்றது. ஆனால் அதனுடைய பின்னணியை பார்த்தோம்னா, நீங்கள் படம் முழுக்க சொல்லி இறுதி பகுதியில் கிட்டத்தட்ட அதை வெளிப்படுத்துறீங்க. அதனுடைய பின்னணி, இன்னும் அந்த வார்த்தையை பயன்படுத்துவதாக இருந்தால் குற்ற பின்னணி அல்லது நியாயமுள்ள ஜஸ்டிஃபைடு கிரைம், இதனோட சேர்ந்து ஒரு பாத்திரம் அதிகாரம் பெறுவது போல. இன்னும் சொல்லப்போனால் சாதாரண வார்த்தையில சொல்லப்போனால் தப்பு செஞ்சவங்களுக்கு அதிகாரம் கொடுக்குறீங்க. ஏன்?
யார் தப்பு செஞ்சிருக்கான்னு சொல்கிறேன்?
அவங்களுக்கு பின்னணியில அவங்களுடைய வரலாறு பார்க்கும் பொழுது நிறைய குற்றங்கள் செஞ்சிருக்காங்க, அவங்களும் ஒரு பயங்கரவாத மனநிலையில் இருந்திருக்காங்கல்ல.
இல்லை, இப்போ குற்றம்னா இப்போ நேதாஜி நம்ம எடுத்துக்கலாம். நேதாஜி அவர்கள் வந்து அவங்களுடைய பாதை என்பது ஒரு ஆயுதம் ஏந்திய ஒரு போராட்டம். இப்போ ஒருவேளை இங்கே வந்து நேதாஜி வெற்றி அடைஞ்சு அவர் முதல் பிரதமராக வந்தால் அவரை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அவர் வரவேற்க தான் செய்வோம். ஏன்னா எந்த நோக்கத்தின் அடிப்படையில் அவர் வந்து ஒரு அந்த வேலையை செய்கிறாரு அப்படிங்கிறதான் நோக்கம். அது இங்கே வந்து எப்பயுமே இந்த உலகம் முழுக்க ரெண்டு பாதை, இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லா போராட்டங்களிலுமே ஆயுதம் தாங்கிய ஒரு போராட்டம் தொடர்ந்து நீடித்து கொண்டு, இப்போ நம்ம ஒரு மன்னரை வந்து பெருசாக பாராட்டுறோம், புகழ்கிறோம், பொற்காலம்னு சொல்கிறோம். அந்த மன்னர் யாருன்னா ஆயுதம் மூலியமாக, போர் மூலியமாக பல உயிர்களை பலியிட்டு ஒரு நாட்டை வேட்டையாடி நாட்டை பிடித்து ஒரு பெரிய சோழ நாடாக, சேர நாடாக, பாண்டிய நாடாக உருவாக்கியவரை தான் நம்ம சொல்கிறோம் வீரன், எங்களுடைய தலைவன், எங்களுடைய மன்னன் அப்படின்னு சொல்கிறோம். காந்தி வந்த பிறகு தான் அகிம்சை வழியில் போராடி ஒரு சுதந்திரத்தை பெறுதல் என்பது இன்னொரு பாதையாக மாறியது. இன்றும் உலக நாடுகள் எல்லாமே இராணுவத்தை வைத்து கொண்டு பாதுகாப்பாக இருக்குதுன்னா இன்னமும் போர் சூழ் மூழ்கிற சூழல் உலகம் முழுக்க இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் இந்தியாவில் வந்து உலகத்தில் இன்னமும் போர், இஸ்ரேல் போன்ற இடங்கள்ல போர் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது ஆக்சுவலி. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இந்த விஷயத்தை நம்ம வந்து எப்படி பார்க்கணுன்னா, அவங்க எதற்கான போராட்டத்தை மேற்கொண்டாங்க, அந்த போராட்டம் நியாய வழி போராட்டமாக, அந்த போராட்டத்தை ஆயுத வழி ஏற்பட்டதுனால மட்டும் அவங்க குற்றவாளி இல்லை, அது வெற்றி பெற்றும் பட்சத்தில் அவங்க வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான தகுதியுடையவங்களாக இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.
சரி, நீங்கள் நேதாஜிலிருந்து சொன்னீங்க, நடத்துகின்ற போராட்டம் ஆயுதமேந்திய போராட்டமாக இருந்தாலும் அதனுடைய கருத்தியல் நியாயமாக இருந்தது என்றால் அது நியாயமானது தான். உலகம் முழுக்க எல்லார்கிட்டையும் ஆயுதம் இருக்கு, எல்லா நாடுகள்கிட்டையும் ஆயுதம் இருக்கு, அவங்களால தப்பு சொல்லிட முடியுமா? இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து பல படங்களில் தனி மனித உளவியல், தனி மனித தூய்மை, தனி மனித நியாயங்கள், இதை தொடர்ந்து நீங்கள் படங்களில் வலியுறுத்தி வந்திருக்கீங்க. எல்லா படங்கள்லையுமே ஒரு இடத்தில் அமர்கின்ற மனிதன் எந்த நியாயங்களோடு இருந்தாலும், எந்த நியாயம் இருந்தாலும் ஒரு கொலை செய்திருக்கிறான், ஒரு உயிரை பறித்திருக்கிறான். அப்போனா அந்த மனுஷன் குற்ற உணர்வு இல்லாமல் தன்னுடைய பாதையில போக முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, குற்ற உணர்வுங்கிறது நம்மளுடைய மனநிலை சம்மந்தப்பட்டதான். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சிக்கன் சாப்பிட்றோம், நம்மளுக்கு குற்ற உணர்வு இருக்கா? ஒரு மட்டன் சாப்பிட்றோம், நம்மளுக்கு குற்ற உணர்வு இருக்கா? ஸோ இந்த குற்ற உணர்வு என்பது வந்து ஒரு கால காலத்துக்கு அது வந்து வெவ்வேறு மனிதர்களுக்கு ஐடியாலஜிக்கலுக்கு டிஃபர் பண்ணப்படும். இப்போ வந்து சமணர்கள் இருக்காங்க, அவங்க வந்து என்னென்னா கீழே அப்படியே பெருக்கிட்டு அவங்க எறும்பை கூட மிதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாண்டி போகிறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு எறும்பை மிதிச்சு கொள்றதோ, ஒரு மூட்டை பூச்சியை நசுக்கி கொள்றதோ, இல்லை கொசுவை அடித்து கொள்றதோ நம்மளுக்கு வந்து குற்றமாக தெரியாது. ஸோ நம்மளுக்கு வசதிக்கு தான் நம்ம எப்பயுமே குற்றங்களை வச்சுப்போம். ஸோ அந்த குற்றம் என்பது நம்ம சைடில் இருக்கிற குற்றமாக இல்லையாங்கிறது தான். இன்னும் இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நிகழ்த்தணும், நான் கரெக்டாக தான் போனேன், அவன் தான் வந்து மோதிட்டான், என் மேலே தப்பு இல்லை. ஸோ இதுதான் நம்மளுக்கு எப்பயுமே நம்மளுக்கு சாதகமாக தான் நம்ம எப்பயுமே நம்மளுடைய நியாயத்தை எல்லா நேரமும் வச்சுருப்போம். நம்ம வந்து ஒரு குற்றம் நிகழ்கிறப்ப நம்ம மனசு என்ன தேடும்னா, நான் அந்த குற்றத்தை செஞ்சேனா செய்யலையா, இந்த காரணத்துக்காக செஞ்சேன், இல்லைன்னா செஞ்சுருக்க மாட்டேன், அன்னைக்கு நான் கோபமாக இருந்தேன் அதனால தான் அடிச்சிட்டேன். இதுதான் நம்மளுடைய ஒரு சமாளிப்பு சொல் எல்லா காலத்துலேயும். ஸோ இப்படி தான் நான் வந்து ஒரு குற்றத்தை நான் பார்க்குறேன். எந்த நேரத்தில் அந்த குற்றம் நிகழ்கிறது, அந்த குற்றம் நடத்தினுடைய சுபாவம் என்ன, அப்புறம் நியாயம் என்பது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நியாயம் இருக்குது. உங்களுக்கு ஒரு நியாயம் என்பது எனக்கு, உங்கள் நியாயம் என்பது என் நியாயம் கிடையாது, ஏன் நியாயம்ங்கிறது உங்களுடைய நியாயம் கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் நியாயத்தினுடைய விகிதாச்சாரம் மாறுபட்டுக்கிட்டே இருக்கிறது. இப்போ நாடுகள் எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் ஒரு எது நீதியோ எது நியாயமோ எது சட்டமோ அது வந்து கனடாவில் கிடையாது, ஸ்ரீலங்காவில் கிடையாது, இஸ்ரேலில் கிடையாது, ஈரானில் கிடையாது. ஸோ இப்படி நியாயங்கள் நாடுகளுக்கு நாடுகளுக்கு, ஏன் ஊர்களுக்கு ஊர்களுக்கு கூட மாறுபடுது. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு நியாயத்தை பொது நியாயமாக நான் பார்க்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நியாயம் கணத்துக்கு கணம், சூழலுக்கு சூழல் மாறுகிறது.
ஆளுக்காள் மாறுது.
ஆளுக்காள் மாறுது. இதில் நாயகத்தன்மை பெற்ற ஒரு பாத்திரம் கடைசியில் யார்கிட்ட அதிகாரம் போகுதோ அந்த பாத்திரம், கொற்றவைங்கிற பாத்திரம் கடந்து வந்த பாதையை நீங்கள் அதுக்கெல்லாம் பதிலெல்லாம் நீளமாக சொல்லிட்டீங்க. இந்த படத்தில் என்ன தப்பு பண்ணாருன்னு அதுக்கான நியாயங்கள் இருந்தது. இப்போது அதிகாரத்துக்கு வந்தாச்சு. ஆகையால ஆடியன்ஸ் வந்து இதை ஏற்றுக்குங்க. நீங்கள் அந்த படத்தை கொடுத்துட்டீங்க. இந்த மாதிரி குற்ற பின்னணி கொண்டவர்களிடம் கூட அதிகாரம் செல்வது, அந்த குற்றம் என்பது நியாயமாக, என்ன நியாயமாக இருந்தாலும் இதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த பாராட்டுகளுக்கு தான் காரணமா?
இப்போ வந்து ஒரு ஒரு படைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தினால மட்டும்தான் ஒரு படைப்பை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த படைப்பினுடைய முழுமைத்தன்மை, அந்த மொத்த திரைப்படம், மொத்த அந்த படைப்பு எப்படி வேணால் அதை வச்சுக்கலாம். இந்த மொத்த படைப்பு அவங்களுக்கு எவ்வளோ நெருக்கமாக இருக்குது, அவங்க எவ்வளோ நெருக்கமாக உணர்றாங்க, எவ்வளோ அவங்கள ஆக்குபை பண்ணுறது, எவ்வளோ சுவாரஸ்யப்படுத்துது, இப்படின்னு பல்வேறு காரணிகளை சொல்லலாம். ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு கவுண்டமணி செந்தில் காமெடி மட்டும்தான் காரணமா, இல்லை சில்க் சுமிதா அவர்களுடைய நடம் தான் காரணமா, இல்லை குத்துப்பாட்டு தான் காரணமானு ஒரு படத்தினுடைய வெற்றியை இல்லை வந்து அந்த மதிப்பீடை நம்ம வந்து 2 பாயிண்ட் தான் காரணங்க அப்படின்னு நம்ம வந்து குறிப்பிட முடியாது. ஸோ ஒரு படத்தினுடைய முதலிலிருந்து கடைசி வரை காரணம், ரெண்டாவது அது ரிலீஸ் ஆன நேரம் காரணமாக இருக்கலாம், பல்வேறு காரணம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இதுதான் காரணம்னு அந்த பாயிண்ட் அவுட்டை நம்ம சொல்லிட முடியாது ஆக்சுவலாக.
இந்த படைப்பு வெப் சீரிஸோடைய தலைமைச் செயலகம் பொறுத்த நீங்கள் சொன்ன மாதிரி பல காரணிகள் இருக்குது. ஆனால் படத்தோடைய முதல் அந்த படைப்போட முதல் ஃப்ரேம்லேருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் உலவுகின்ற மனிதர்கள், அந்த காட்சிப்படுத்துகிற மனிதர்கள் எல்லாருமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய சுயநலத்தை காட்டுபவர்களாக இருக்கிறார்களா இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
அதிகாரத்தில் இருப்பவர்கள் சுயநலம் கொண்டவர்கள். அதிகாரம் வேணும் அப்படின்னா நீ சுயநலம் கொண்டவனா இருக்கணும். இது உங்க தத்துவமா இல்லை படத்தோட தத்துவமா?
இல்லை, நான் வந்து என்னுடைய தத்துவம் என்பது நீதினா என்ன, மக்கள் மீது ஒரு தலைவனோ தலைவியோ கொண்டுள்ள காதல் தான் நீதி. இதுதான் என்னுடைய இடம். ஸோ மற்றபடி இந்த மனிதர்களுக்குள்ளே இருந்து ஒரு முதல்வர் அவருடைய நீதியை கண்டடைதல் தான் இந்த போராட்டம். ஸோ என்னுடைய தத்துவம் என்பது இந்த மக்களுக்கான நீதி என்பது மக்களுக்கான குரல், மக்கள் மீது கொண்ட காதல் தான், அதான் என்னுடைய தத்துவம்.
படத்தை பார்த்தவங்க ஏன் பாராட்டினாங்க?
ஏன்
ஏன் பாராட்டினாங்க? ஏன் எத்தனை பேர் ஏன் பாராட்டினாங்க?
அதான் நான் சொன்னேனே சார், அவங்களுக்கு ஒரு முழுமைத்தன்மையாக அவங்களுக்கு ஏதோ ஒரு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அவங்களுக்கு முழுமைத்தன்மையாக ஒரு நார்மலான வெப்சீரிஸ் இருக்கிற தன்மையிலிருந்து ஒரு திரைப்படம் போன்ற ஒரு தன்மையை அவங்களுக்கு உருவாக்குது. பல்வேறு காரணங்கள் இருக்குது. வந்து
நீங்கள் பல காரணங்கள் சொன்னீங்க. உங்களுடைய இறுதியில் அந்த நிறைய நீங்கள் வரிசைப்படுத்தினீங்க, இதெல்லாம் காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு. முக்கியமாக சுவாரஸ்யம் அப்படின்னீங்க, என்டர்டெய்னிங், ரொம்ப ரொம்ப என்டர்டெய்னிங். அந்த என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ சேர்த்ததுக்கு நீங்கள் வடிச்சுக்கிட்ட கதை ஒரு காரணம் வந்ததா? எடிட்டிங், இப்போ கொஞ்சம் நான் டெக்னிக்கலாக, இல்லை கேமரா, இல்லை மியூசிக்கு, இல்லை ஃபாஸ்ட்டு கட்டிங்கு, இது காரணமாக இருந்தது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, என்னென்னா சார், இப்போ வந்து ஒரு ஃபிலிம்னா நம்மளுக்கு வந்து ஒரு இன்டர்வல், ஒரு கிளைமேக்ஸ், இதுதான் அந்த ஒரு ஃபிலிமுக்கான ஒரு பேட்டர்ன். இப்போ வெப்சீரிஸ்க்கான பேட்டர்ன் என்பது ஒரு 30 நிமிடம் ஒரு வெப்சீரிஸுங்களோட ஒரு எபிசோடுனுடைய கணக்கு அப்படின்னா 30 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து 2-3 கிளைமேக்ஸ் கொடுக்க வேண்டிய, கிளிஃப் ஹேங்கர் கொடுக்க வேண்டிய அதுக்கான சில ரூல்ஸ் அமைப்புகள் இங்கே இருக்குது. இப்போ நம்ம ஒரு சேனலுக்கு படம் பண்ணுறோம். இப்போ திரைப்படம் என்பது ஒரு இயக்குனருடைய சுயாதீன படிப்பு. நான் விருப்பப்பட்டதை நான் ஒரு படமாக எடுத்து காமிக்கலாம், அது ப்ரொடியூசர் ஒத்துக்கிட்டால் மட்டும் போதும். இங்கே சேனலுங்கிறப்ப ஒரு பேனல் ஆஃப் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, panel of technicians, designing authority. இப்போ அவங்கள்ட்ட நம்ம ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து ஓகே பண்ணுறப்ப அவங்க செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருக்கிறப்ப அந்த ரூல்ஸோடு நம்ம அப்ளை பண்ணணும் வெப்சீரிஸ்க்காக பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம 8 எபிசோட்ஸ் கொடுக்குறோம், அது எந்த இடத்துலையும் தொய்வு அடைஞ்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு எபிசோடு தொய்வு அடைஞ்சால் கூட ரெண்டாவது எபிசோடை பார்க்க மாட்டாங்க ஆடியன்ஸ். ஸோ இந்த தொய்வு இல்லாமல் செய்ய வேண்டிய கட்டாயம் இந்த வெப்சீரிஸுங்கிற அந்த வடிவத்துக்கு இருக்குது. அந்த வடிவத்துக்குள்ளே நான் வேலை பார்த்தனால அந்த வடிவத்தினுடைய தன்மை கெடாமல் நான் ஒரு வேலை பார்த்தேன், அவ்வளோதான்.
அந்த வடிவத்தோட தன்மை கெடாமல் உங்களுடைய ட்ராவல் ரொம்ப, நீங்கள் முதலே சொன்ன மாதிரி ரொம்ப வெயில், அங்காடி தெரு, இந்த மாதிரி நிறைய அதுக்காக உங்களோட தனித்துவத்தை காமிச்சு இதில் உங்கள் தனித்துவம் இருக்குது. வணிக ரீதியாக இந்த வெப்சீரிஸ் நீ சொன்ன மாதிரி பல ஆயிரம் நிமிடங்கள் பார்க்கப்பட்டு விட்டது. எல்லாருமே நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா கட்சிக்காரர்களுமே பாராட்டணும். யாரையும் இவங்கள சொன்னாங்க ஏ கட்சியோ பி கட்சியோ சி கட்சியோ யாருமே நினைக்கல. அரசியல் என்பது அதிகாரம், அதிகாரம் என்பது திரிவு செய்வது, ஒருத்தரை இன்னொருத்தர் ஏமாற்றுவது அல்லது ஏமாற்றுவதை நியாயப்படுத்துவது. இதில் நீங்கள் ரொம்ப சக்ஸஸ் ஆயிட்டீங்க. இதன் மூலம் ஒரு வெற்றிகரமான வணிக இயக்குனர், இப்போ சொல்லாமான்னு தெரியல, எல்லா படங்களும் வணிகம் தான். உங்களுடைய வெயில் படமும் மிகப்பெரிய வணிக வெற்றி தான். ஆனால் ஒரு நார்மல் சென்ஸை சொல்கிற மாதிரி I am a successful commercial director அப்படிங்கிறத நீங்கள் இந்த படம் மூலமாக டிக்ளேர் பண்ணிட்டீங்களா?
அப்படி இல்லை, நான் சுவாரஸ்யமாக ஒரு படைப்பை என்னுடைய பாணியில் கொடுத்துருக்கேன், அது பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ அது வந்து ஒரு இது வெப்சீரிஸுங்கிறதுனால நிஜமாகவே ஒரு ஃபிலிம் இதே அளவுக்கு கமர்ஷியல் சக்ஸஸ் அடையிறப்ப என்னால் சொல்லிக்க முடியும், இப்போ முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் அதுக்கான இன்க்ரீடியன்ஸ், அதுக்கான தன்மைகள், அதற்கான நுணுக்கங்கள், நீங்கள் ஒரு வெற்றிகரமான வணிக இயக்குனர் தான். நீங்களும் வெயில் மாதிரி மெதுவாக அடிக்கிற வெயிலோ இல்லை மக்கள் நிறைந்த அங்காடி தெருவையோ இப்படி காட்டக்கூடிய கலைத்தன்மையும் உளவியலும் மனித சிக்கலும் தனி மனிதனுடைய பிரச்சனைகளை மட்டுமே காட்டுவங்கல்ல. ஒரு மிகப்பெரிய லேண்ட்ஸ்கேப்பில், மிகப்பெரிய கேன்வாஸில் மனிதனுடைய ஓட்டங்களையும் அசைவுகளையும் காமிக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் டைரக்டர் தான் அப்படிங்கிறது இந்த படைப்பு மூலம் வெளியே வந்திருக்குல்ல.
சார், இந்த டைட்டிலில் பற்றி நான் எப்பயுமே கவலைப்பட்டதில்லை சார். இந்த கமர்ஷியல் டைரக்டரா, கிளாசிக் டைரக்டரா, ஆர்ட் டைரக்டரா அப்படிலாம் கவலைப்பட்டதில்லை. நான் ஒரு படத்தை இப்படி ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஆடியன்ஸாக இல்லை விமர்சகர்களாக ஒரு கிரெடிட் எனக்கு கொடுத்துப்பாங்க. நான் அந்த கிரெடிட்டுக்காக நான் என்னுடைய பொசிஷன் என்பது ஒரு டேரக்டர் தான். அதுக்கு முன்னாடி என்ன டைட்டில் வேணால் போட்டுக்கலாங்கிறது வந்து கிரிட்டிசைசம் உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லை வாசகர்கள், பார்வையாளர்கள் அவங்க பக்கம் தான் நான் வர்றேன். நான் வந்து அஸ் அ டேரக்டராக நான் எடுத்துக்கிட்ட படைப்பு எதுக்காக அந்த படைப்பு செய்யப்படுது, ஒரு ஃபிலிம்காவா இல்லை வெப் சீரிஸா, எதுக்காக பண்ணப்படுது, என்னுடைய தேவையை அறிந்து நான் ஒரு வேலையை செய்கிறேன், அவ்வளோதான் என்னுடைய வேலை. என்னுடைய இடம் என்பது அந்த இடம் தான். அதுக்கு முன்னாடி இருக்கிற டைட்டிலை பற்றி நான் கவலைப்படுறதில்ல சார்.
நீங்கள் ஒரு முழுமையான கலைஞரை இந்த பதிலை நீங்கள் பதிவு பண்ணுறீங்க. இருந்தாலும் கூட வெரைட்டி ஆஃப் திங்கிங் உண்டு. நீங்கள் எந்த விதமான ஆர்ட் ஃபார்மில் வேணும் எக்ஸல் ஆக முடியும், வெற்றி பெற முடியும். இந்த ஆர்ட் ஃபார்ம் தான் இல்லை, இந்த ஆர்ட் ஃபார்மில் இருக்கிற வெவ்வேறு ஜானர்ஸில் உங்களுடைய தனித்துவத்தை பதிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரியாதவராக இருக்க முடியாது. அநீதியை பொறுத்த வரைக்கும் அதில் நீங்கள் கொடுத்த நெரட்டிவ், அதில் வைக்கிச்ச ஷார்ட்ஸு எல்லாமே ஒரு சோகால்டு கமர்ஷியல் ஃபிலிமில் இல்லை மாஸ் ரீச் பண்ணுற ஃபில்முக்கான அம்சங்களை என்னால் காட்ட முடியும் அப்படிங்கிறத கான்சியஸாக பண்ணீங்களா இல்லை நேச்சுரலாக பண்ணீங்களா?
நேச்சுரலாக தான். கான்சியஸ்னஸ் வந்து அவ்வளோ ப்ரெஷர் இல்லை எனக்கு. வெப் சீரிஸில் இருந்த அளவுக்கு ப்ரெஷர் அநீதி பண்ணுறப்ப இல்லை. நான் உண்மையிலேயே முழு சுதந்திரமாக தான் நான் அநீதியெலாம் பண்ணேன். ஆக்சுவலாக நான் என்ன நினைக்கிறேன், என்ன செய்யணும்னு நினைக்கிறத தான் அவனை பண்ணேன். ஆக்சுவலாக
இன்னும் சொல்லப்போனால் நிறைய நீங்கள் அந்த அடைமொழி தேவையில்லை, இருந்தாலும் அடைமொழியோடு நம்ம பேசுறதா இருந்தால் பிக் பட்ஜெட் படம் பண்ணுறவங்க, பெரிய படம் பண்ணுறவங்க அல்லது மிகப்பெரிய கமர்ஷியல் டைரக்டர்ஸ், இவங்கெல்லாம் என்னென்ன எலிமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க, என்ன மாதிரி நெரட்டிவ் வச்சுப்பாங்க, முன்னே என்ன இருக்கும், பின்ன என்ன இருக்கும், இல்லை இன்டர்வல் பிளாக்ல என்ன இருக்கும், இதை வந்து உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்க முடியும். அந்த மாதிரி பிக் பட்ஜெட் படத்துலையும் உங்களுக்கான ஆர்ட் தன்மையை வச்சு உங்களுக்கான மெசேஜை வச்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிற தொடக்கம் அநீதியிலிருந்து ஆரம்பித்து இந்த வெப் சீரிஸில் இன்னும் உயரம் தொட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
நீங்கள் தான் சொல்லணும் சார் நினைக்கிறீங்க. ஏன்ட்டையே கேள்வி கேட்டிங்கன்னா எனக்கு புரியல. ஸோ நான் என்னோடய வேலையை செஞ்சுருக்கேன், அவ்வளோதான். நான் வந்து இந்த டைட்டில் சம்மந்தமாலாம் நான் நினைக்கவே இல்லை சார், எப்பயுமே நினைக்கல. நீங்கள் எப்படி நினச்சிங்கன்னா மகிழ்ச்சி, அவ்வளோதான்.
நீங்களும் ஒரு பிக் பட்ஜெட் டைரக்டர் தானா?
இது என்ன சார் இது காம்ப்ளிகேட்டடான கொஸ்டின். நான் எனக்கு என்ன கதை தோணுதோ அதுக்கு ஒரு பட்ஜெட் கிடைச்சா அதுக்கு பண்ணுவேன், அவ்வளோதான். அது வந்து சின்ன படமா பெரிய படமா அப்படிலாம் இல்லை சார். என்ன கதை சொல்கிறோம் அதுக்கு அந்த பட்ஜெட் அலாட் பண்ணுதா, இப்படி தான் நான் எப்பயுமே பார்ப்பேன். பிக் பட்ஜெட் ஸ்மால் பட்ஜெட் அப்படிலாம் நான் வந்து ஒரு கதை சொல்லி என் கதையை சொல்வதற்கான ஒரு டூலை தான் நான் அதை பயன்படுத்துகிறேனே தவிர பிக் பட்ஜெட் படம் தான் பண்ணணும், ஸ்மால் பட்ஜெட் பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு எந்த வரைமுறையும் கிடையாது சார்.
நீங்கள் 25 வருஷத்துக்கு மேலே இண்டஸ்ட்ரி இருக்கீங்க, அதை விட அதிகம்னு கூட நினைக்கிறேன். நான் 30 வருஷம் உங்களுக்கு பல நுணுக்கள் தெரியாது இல்லை.
இல்லை 22 வருஷமாக.
நீங்கள் சங்கர் மாதிரியான இயக்குநரடி ஒர்க் பண்ணியிருக்கீங்க, இன்னும் பல இயக்குனரோட ஒர்க் பண்ணீங்க, உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியும் உங்களுக்கு சினிமா பற்றி.
இல்லை, பல இயக்குனர் இல்லை சார், சங்கர் சார் ஒருத்தட்ட தான் வேலை பார்த்தேன், வேறு யார்ட்டையும் வேலை பார்க்கல.
இல்லை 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 ஒர்க்கு பண்ணுறது நான் ஒர்க்குங்கிறது நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் இல்லை இல்லை நீங்கள் தொடர்ந்து பயணப்படுறீங்க.
இல்லை, அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒருத்தட்ட தான் வேலை பார்த்தேன். வேறு
ஒர்க் பண்ணுறங்கிறது நீங்கள் பயணப்படுறீங்க, பேசுகிறீங்க, எல்லாமே பண்ணும்போது உங்களுக்கு பெரிய பட்ஜெட் படம்னா என்ன, சின்ன பட்ஜெட் படம்னா அதில் என்ன எதிர்பார்ப்பாங்க உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. கதை சொல்லி அப்படின்னு ரொம்ப ஸ்மாலாக முடிச்சிட்டீங்க. நீங்கள் ரஜினி சார், கமல் சாருக்கு கதை சொல்லியா இருப்பீங்களா?
சார், நான் கதை சொல்லினா எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன வருதோ அந்த கதை அதை சொல்லியாக தான் நான் நினைக்கிறேன். கதை சொல்லிக்கான ஒரு ஃபார்மேட்டாக இன்றைக்கி ஃபிலிம் இருக்குது, கேமரா இருக்குது, வெப்சீரிஸ் இருக்குது. ஸோ அப்படின்னு அதனுடைய பல்வேறு வடிவங்களை பயன்படுத்துகிறேன். ஸோ கதை யாரை கேட்குதோ அவர்களை போய் நான் அப்ரோச் பண்ணுறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை சார். எனக்கு வந்து வெயில் பண்ணுறப்ப சங்கர் சார் சொன்னாங்க, சூர்யா, அர்ஜுன் அவங்களாம் வச்சு பண்ணாங்க. இல்லை, எனக்கு பசுபதி தான் வேணுன்றது. ஸோ கதை, அந்த கதை கேரக்டர் முருகேசனுங்கிற கதாபாத்திரம் சரியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ அங்காடி தெருவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோ வாய்ப்போட பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ நான் புதுமுகம் தான் வேணும்னு நினச்சேன். ஸோ இப்படி அந்த கதையினுடைய தன்மை தான் அந்த கதாபாத்திரத்தை முடிவு பண்ணுது, இல்லை இந்த ஆக்டரை முடிவு பண்ணுது. ஸோ நான் அப்படி தேடுகிற இயக்குனர் தான் சார் நான் எப்பயுமே. எனக்கு முதல்ல கதை எழுதுவேன், அந்த கதையினுடைய கேரக்டர் யாரை கேட்குது அவங்கள தான் போய் அப்ரோச் பண்ணுவேன். அவங்க எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் சரி, சின்ன ஸ்டாராக இருந்தாலும் சரி, ஒரு நியூ ஃபேஸாக இருந்தாலும் சரி, அந்த கேரக்டருக்கு யாரை அப்ரோச் பண்ண முடியும். எனக்குன்னு ஒரு உயரம் இருக்குது, என்னோடய உயரம் எனக்கு தெரியும். ஸோ என் உயரத்துலேருந்து நான் யாரை அப்ரோச் பண்ண முடியும் அவங்கள தான் அப்ரோச் பண்ணுவேன். என்னால் அப்ரோச்சே பண்ண முடியாத ஒருத்தருக்கு நான் அப்ரோச் பண்ணவே மாட்டேன் சார்.
உங்களுக்கு உயரம் இருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் அந்த உயரம் எல்லையில்லாமல் போகக்கூடியது தானே?
இல்லை, எல்லையெல்லாம் போக முடியாது. இவ்வளோ நாள் எவ்வளோ வளர்ந்துருக்கோன்னு நம்மளுக்கு ஒரு உயரம் இருக்குல்ல சார்.
அப்படி உங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்க முடியுமா?
இல்லை, பண்ண முடியாது. ஆனால் எனக்கு தெரியும்ல சார், எனக்கு இவ்வளோ தான் என்னால், என்னோடய உயரம்ங்கிறது இவ்வளோதாங்கிறது எனக்கு தெரியணும்ல. இப்போ 22 வருஷமாக இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து நம்மளால் எவ்வளோ தூரம் ஜம்ப் பண்ண முடியுதுன்னா இவ்வளோ தூரம் தான் ஜம்ப் பண்ண முடியுது, நம்மளுக்கு தெரியுது. ஸோ இந்த உயரத்துக்குள்ளே நான் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்கிறேன்.
ஆல்பத்திலிருந்து வெயில், வெயிலிருந்து அங்காடி தெரு, இப்போ தலைமைச் செயலகம் ரொம்ப லாங் ஜம்ப் பண்ணிட்டீங்களே.
மகிழ்ச்சி சார், ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லி, ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் நீங்கள் படம் பண்ணீங்களா மாட்டீங்க?
இதெல்லாமே ஸ்கிப் பண்ணலாமே சார், ஏன் சார் இது?
இல்லை சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா இதை எடிட் கூட பண்ணிடலாம். ஆனால்